இன்றைக்கி டேட்டு வந்து January 2. இன்றைக்கி நினைக்கும் போது கொஞ்சம் சிரிப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, இன்றைக்கி 2024, 2014க்கு போனீங்கன்னா நான் வந்து அப்போ 9th படிச்சுட்டு இருந்தேன். 9th படிக்கிறேன்னா உங்களுக்கே தெரியும், January 2ஆம் தேதின்னா ஆஃப் இயர்லி லீவ்லாம் முடிஞ்சு கரெக்டாக வைப்பாங்க செக்கு. எதுலன்னு எல்லோரும் இந்நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி பேப்பர் தான், ஆன்சர் ஷீட் தான், வேறு எதுவும் இல்லை. நல்லா படிக்கிறவன் பயப்பட மாட்டான். நாங்கள்லாம் கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், நாங்கள் பயப்படுவோம். பாஸ் ஆனோமா ஃபெயில் ஆனோமா, இல்லை பாஸ் ஆனது எவ்வளோ மார்க்கு, 60 மார்க் வந்திருக்கா 70 வந்திருக்கா, 60 இதில் எப்படி வந்தது 70 இதில் எப்படி வந்ததுன்ற பயம் ஒன்று. இன்னொன்று, இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் கொடுத்தோம்னா எவ்வளோ செருப்படி வாங்குவோன்றது ரெண்டாவது. இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் டியூஷனில் படிச்சிருந்தீங்கன்னா சோலி முடிஞ்சு. இன்றைக்கி தான் எல்லோரும் ஆன்சர் ஷீட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு நீங்கள் எவ்வளோ மார்க், எந்த சப்ஜெக்டில் ஏன் எவ்வளோ கம்மி, இதில் ஏன் எவ்வளோ அதிகமாக வாங்கியிருக்கு, இதில் ஏன் கம்மியாக வாங்கியிருக்கு, நல்லா தானே படித்தேன், இந்த கொஷின் பேப்பர் தானே வந்தது, நல்லா தானே எழுதுனேன்னு வேறு சொன்னேன், அப்போ ஏன் கம்மியாச்சு, இப்படிலாம் கேட்பாங்க. இந்த நாளுக்கு இந்த ஒரு நாள் ஸ்கிப் ஆகிடுமான்னு நினச்ச நாள் எவ்வளோ நாள் இருக்குது. இதெல்லாம் தப்பிச்சிருவோமா, இந்த ஒரு நாள் தள்ளிட்டோம்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம் ஒரு 10 நாள் தள்ளிட்டோம்னா பொங்கல் போயிடும், அப்படியே தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு யோசிப்போம். அந்த மாதிரிலாம் யோசிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் அப்படிலாம் இல்லை, நான் நல்லா படிக்கிறவன், நல்லா மார்க் எடுத்துருவேன், இந்த நாளை பற்றிலாம் எனக்கு ஞாபகமே இல்லை, நான் இந்த நாளை பற்றி நினைக்கவே மாட்டேன் அப்படின்றவங்கெல்லாம் I think you have missed the best days in your childhood. That's what I want say. ஏன்னா இந்த நாள்லாம் போகுது, 2ஆம் தேதி முடிஞ்சிடும், 3ஆம் தேதி 2ஆம் தேதி ஃபுல்லாக எவனும் சொல்ல மாட்டான். ஒரு சில பேர் 3ஆம் தேதி காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி பேப்பர் எடுத்து நீட்டுவோம், அப்போ தான் சைன் பண்ணிடுவாங்கன்ட்டு. அந்த மாதிரி நானும் பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். எடுத்து நீட்டுவோம் அப்படின்னு பார்ப்பாங்க, முடிஞ்சுச்சு. ஸ்கூலுக்கு போகலாமா வேணாமா, மாடு மேய்க்கிறியா பன்னி மேய்க்கிறியா, நீ எதுக்கு உன்னை எதுக்கு படிக்க வைக்கணும், இன்னையோடு நின்றுடு, என்னென்ன வார்த்தைகள்லாம் கேட்க முடியுமோ கேட்டுருவோம். அதெல்லாம் போட்டு சைனை போட்டு அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் ஒரு செக்கு வைப்பாங்க. இந்த 10 நாளில் எல்லாத்தையும் மறந்துடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் கரெக்டாக இந்த 12ஆம் தேதி அப்போ தான் வந்து பொங்கலுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி சாட்டர்டே சண்டே வந்ததுன்னா மாட்டோம். அப்போ தான் வந்து PTA meeting தூக்கி வச்சாங்க. அதாவது பேப்பரு ரிப்போர்ட் கார்டு அதெல்லாம் சொன்னேன், நீ வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக உட்காரும்போது தான் பொங்கல் வரும், அப்படியே ஓடிடும். இந்த மாதிரிலாம் நீங்கள் அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் நான் உங்கள் பரணிதர் சுரேஷ்.